நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத பகுதியிலையும் ஒரு தலைப்பின் கீழாகவே பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சத்தியத்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டோம். இந்த தலைப்பின்படி சத்தியத்தினால ஜெனிப்பிக்கப்படுகிறதுங்கிறது பிறக்க செய்யறது. அந்தபடியாக சத்திய வசனத்தினால நம்மை தேவன் பிறக்க செய்கிறாருங்கிறத வேத பகுதிகள் தெளிவாக காண்பிக்குது. இந்த தலைப்பை அடிப்படையாக கொண்ட வசனத்தை முதலாவதாக பார்க்கலாம். யாக்கோபு முதலதிகாரம் 18வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற்பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். இந்த வசனத்துல அவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது பிதாவாகிய தேவன். அப்படி பிதாவாகிய தேவன் சகலத்தையும் சிருஷ்டிச்சிருக்காரு. அந்த சிருஷ்டிகள்ல நாமே முதற்பலனாவதற்கு சத்திய வசனத்தினால நம்மை பிறக்க செய்திருக்கிறாங்கிறத இந்த வசனம் தெளிவா காண்பிக்குது. அந்தபடியாக சத்திய வசனத்தினாலே நாம மறுபடியுமாய் பிறக்கிறவர்களாக இருக்கிறோம். இததான் 1 பேதுரு முதலதிகாரம் 23வது வசனம், அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அந்தபடியாக சத்திய வசனத்தின் மூலமாக நாம மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்குள்ளார வருகிறோம். நாம எல்லாருமே பிறந்து இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா மறுபடியும் பிறக்கிறதுனா அது எதை குறிக்குதுன்னா, நாம எல்லாருமே பாவத்துல விழுந்து போய் ஆத்ம மரணத்திற்குள்ளானவர்களாக இருந்தோம். ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுது இல்லையா, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அப்படி இந்த பூமியில நான் பாவம் செய்யலன்னு ஒருத்தருமே சொல்ல முடியாது. எல்லாருமே பாவத்துல விழுந்து போய் தேவ மகிமையிலிருந்து விலகி இருந்தாங்க. அப்படியாக இந்த பாவமானது ஆத்தும மரணத்தை கொண்டு வருது. அதனால்தான் பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம இதே யாக்கோபு முதலதிகாரம் 15வது வசனத்துல பார்த்தோம்னா, நம்மோட சுய இச்சையினால இழுக்கப்பட்டு அந்த இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்குது. பாவமானது பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக நமக்குள்ளார இருக்கிற பாவம் பூர்ணமாகும் போது நம்முடைய ஆத்துமா மரணத்திற்குள்ளானதாக இருக்கு. அப்படி பாவத்துல மரணித்து போயிருந்த ஆத்துமாவை தேவன் மறுபடியுமாய் ஜெனிப்பிக்க பண்ணுகிறாரு. அது இந்த சத்திய வசனத்தை கொண்டு. அப்போ இந்த சத்திய வசனமானது நமக்கு வாழ்வை தருகிற விதமா இருக்கு இல்லையா? நம்ம எல்லா அழிவிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்டு கொண்டதாக இருக்கு இல்லையா? அப்ப அந்த வசனத்தை நம்ம எப்படி பற்றி கொண்டவர்களாக இருக்கணும்? யாக்கோபு முதலதிகாரம் 21வது வசனம் சொல்லுது, ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அப்படியாக நம்முடைய உள்ளத்துல நாட்டப்பட்டதாக நம்முடைய ஆத்மாவை ரட்சிக்க வல்லமையுள்ளதா இருக்கிற இந்த சத்திய வசனத்தை நாம சாந்தமா ஏற்றுக்கொள்ளணும். அதற்கு மேற்படியா இருக்கிற 22வது வசனத்துல நம்மை நாமே வஞ்சிக்காத படிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்ல, அதன்படி செய்கிறவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நம்முடைய ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டுட்டு அதை விசுவாசிச்சு அதன்படி செய்கிறவர்களாக இருக்கணும். இந்த சத்திய வசனத்தை பற்றி கொண்டு அதன்படி செய்கிறவர்களாக நாம இருக்கும்போது பாவம் நம்மை ஆளுகை செய்யாது. இந்த எச்சரிப்பு தான் தேவனாகிய கர்த்தர் அன்றைக்கே காயினுக்கு முதன்முறையாக சொன்னாரு. பாவத்தை குறித்த எச்சரிப்பு முதன்முறையாக ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். அந்த பகுதியில காயின் பாவத்துல விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தேவன் எச்சரிப்பு செய்யறாரு. இந்த வசனத்தின் மூலமாக தேவன் அருமையான ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறாரு. நன்மை செய்வதே நமக்கு மேன்மைங்கிறத முதலாவதாக சொல்லிட்டு, அப்படி நம்ம நன்மை செய்ய தவறும் போது பாவம் ரெடியா நம்முடைய வாசற்படியில படுத்திருக்கும். அதோடைய ஆசை நம்மை பற்றினதாகவே இருக்கும். எப்ப நம்மை அடிமைப்படுத்தி கொள்ளலாங்கிற முனைப்போடு இருக்கும். அப்படி இருக்கிற பாவத்தை நாம ஆண்டு கொள்ளணும்னு சொல்லி அந்த வசனத்துல தேவன் சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக பாவத்துல நாம விழுந்து போய் விடாத படிக்கு அதை நாம ஆளுகை செய்வதற்கு தேவன் இந்த எச்சரிப்பை கொடுத்திருக்கிறாரு. அது எந்த மனுஷனாலையும் சுயமா முடியலன்றதுனாலதான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு கொடுத்து அவரை பற்றின சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை நமக்கு அறிவித்து நம்ம எல்லாரையும் விசுவாசிகளாக்கி அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கான வழிவகைகள்ல தம்முடைய வேதத்தின் மூலமாக காண்பிக்கிறாரு. அந்த வேதத்தை நாம பற்றி கொள்ளும் போது பாவத்திலிருந்து நம்மால வெளியே வர முடியும், தேவனுடைய பிள்ளைகளாக முடியும். அப்படி தேவனுடைய பிள்ளைகளாகும் போது நாம எல்லாத்துக்கும் சுதந்திரர்களாக இருப்போம். பாவத்திற்கு ஒரு நாளும் அடிமைகளாக மாட்டோம். ரோமர் 8வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. அந்தபடியாக சத்திய வசனத்தினால ஜெனிப்பிக்கப்படும் போது நாம தேவனுடைய பிள்ளைகளாக சுதந்திரராக மாறுகிறோம், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராகிறோம். கிறிஸ்து தேவனுடைய ஒரே பேரான குமாரனா இருந்தாரு. அவர் மூலமா நாமும் சுவிகார புத்திரராகி அவருக்கு உடன் சுதந்திரராகிறோம். சுதந்திரர்னா என்ன? எல்லாவற்றையும் ஆளுகை செய்வதற்கான உரிமையை பெற்றுக்கொள்வது. ஏன்னா தேவனாகிய கர்த்தரையே சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறாரு. அவருடைய பிள்ளையாகும் போது நாம் எல்லாவற்றின் மேல ஆளுகை செய்ய முடியும். இந்த ஆளுகை தான் ஆண்டவர் மனிதனுக்கு துவக்கத்திலே கொடுத்திருக்கிறாரு. அதை பாவத்தின் மூலமாக இழந்து போனா அதை மறுபடியுமாக கொடுப்பது இந்த சத்திய வசனத்தினால ஜெனிப்பிக்கப்படும் போதுதான். அப்படி ஜெனிப்பிக்கப்பட்டு அந்த சத்திய வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாக இருக்கும்போது நாம தேவனுடைய சுதந்திரராக கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராக இருக்க முடியும். அப்படியாக மறுபடியும் ஆளுகைய நமக்கு பெற்றுக் கொடுக்கிறதாக இருக்கு.
இது எல்லாமே சத்திய வசனத்தினால நாம மறுபடியும் பிறக்க செய்கிற அனுபவத்தினால கிடைக்கப்பெறுகிறதாக இருக்கு. அந்தபடி சத்திய வசனத்தினால ஜனிப்பிக்கப்பட்டவர்களாக இருக்கிற நாம அதை கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்லாம அதன்படி செய்கிறவர்களாக இருக்க தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்த போது தேவரீர் எங்களுக்கான பெரிய ஒரு மீட்பின் திட்டத்தை உண்டு பண்ணி இந்த சத்திய வசனத்தை எங்களுக்கு அறிவிச்சு அதன் மூலமாக எங்களை மறுபடியுமாக பிறக்க செய்த தயவிற்காய் உமக்கு நன்றி தகப்பனே. அப்படியாக சத்திய வசனத்தின் மூலமாக ஜெனிப்பிக்கப்பட்ட நாங்க அந்த சத்திய வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்துல பதித்து கொண்டவர்களாய் அதை கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்லாம அதன்படி செய்கிறவர்களாக உம்முடைய சுதந்திரர்களாக மாறணும் தகப்பனே. ஆம் ராஜா, நாங்க இழந்து போன ஆளுகைய மறுபடியுமாய் பெற்றுக்கொள்ள இந்த சத்திய வசனமே எங்களுக்கு உதவி செய்யுங்கிறத எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாக பாவம் எங்களை அடிமைப்படுத்தாத படிக்கு அதை நாங்கள் ஆண்டு கொள்கிறவர்களாக மாறணும் தகப்பனே. சத்திய வசனத்தை அறிந்து கொண்டு நன்மை செய்கிற புது சிருஷ்டிகளாக தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.